எவ்வளவு அற்புதமான முல்லைக்காடு ஊற்று நீர் பூமி தாயின் பால் போல தெளிந்திருக்கும் சுனை நீர் தேன் போல கசிந்து கொண்டிருக்கும் தாமரை குளத்தில் மெல்ல எழுந்து வரும் சிற்றலையின் மேல் மீன்கள் கவிதைகளை எழுதிச் செல்லும் பற்றி பிடிக்க வழி இல்லாமல் தரையில் கிடந்த முல்லைக்கு பாரிவேந்தன் தனது தேரை கொடுத்து சென்ற இடம் இது இப்போது இவற்றின் நிலை என்ன என்பதை எடுத்து கூறும் சேவா ஆட்டம் சிலா ஆட்டம் தங்கம்ளகிற ரூமி தாயை கொண்டு குவித்திட பழக சாலை விதிக கருகிட வருவது கொம்பு சுழக்கிஞ்சு வருவது சிங்கப்பூட்டு போட்டு மடக்கி தட்டை அடித்து பிடித்து மடக்கி தோழா எழுந்து தோழா விடியும் தோழா உன்னை கழிவை தேக்கி வைக்கிற தொடர்